தமிழ் தமிழ் என்று பேசுவது ஒரு ஃபேஷன் தமிழை வைத்து வியாபாரம் செய்கிறார்கள் நான் தான் தமிழை பற்றி பேச வேண்டும் நீ பேசக்கூடாது என்றெல்லாம் பலவாறாக பல பேரால் உலகத்தில் ஒரு காலத்தில் ஒவ்வொரு மனிதனாலும் பேசப்பட்ட ஆம் தமிழ் ஒரு பொது உடமை உலகத்தில் முதல் முதலாக தோன்றிய மொழி தமிழ் உலகில் சில மதங்கள் மொழிகள் கலாச்சாரங்கள் நாகரீகங்கள் தோன்றிய இரண்டாயிரம் வருடங்கள் தான் ஆகின்ற நிலையில் சுமார் இருபதாயிரம் வருடங்கள் முன்பே தோன்றிய மொழி நம் தமிழ் மொழி ஹராப்பா முகஜதாரோ சுமீரிய நாகரீகங்களுக்கு பல ஆயிரம் வருடங்கள் முன்பே தோன்றியது தமிழ் என்கிறார்கள் ஆராய்ச்சியாளர்கள் ஆ சுமேரிய நாகரிகத்தின் முதல் ஊரின் பெயரே ஊர் உலகின் முதல் மனிதன் தமிழனாகத்தான் இருந்திருக்க கூடும் என சொல்லும் டிஎன்ஏ ஆய்வுகள் நாற்பத்தி ஒன்பது நாடுகளை கொண்ட குமரிக்காண்டம் என்ற மாபெரும் தமிழ் சாம்ராஜ்யம் கடலுக்கடியில் மூழ்கியதால் அதன் உண்மை உலகுக்கு தெரியாமல் போடும் சோகம் இரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட போலிச்சுவடிகளில் வெறும் பாதி கூட மொழிபெயர்க்கப்படாத நிலையில் கீழ் குழநகநானூமை புறநானூமை போன்ற முப்பற்ற நூல்கள் கிடைத்திருக்கிறது அப்போது அனைத்து மொழிபெயர்க்கப்பட்டாது கம்போடியாவில் உள்ள உலகின் நிகப்பெள்ளிய கோவிலான அம்போர் வாட்டை கட்டியது சூரியவர்மன் என்கிற பல்லவ அரசன் என்பது நம்ம எத்தனை பேருக்கு தெரியும்

நாகரீகம் கலாச்சாரம் கலை அறிவியல் மருத்துவம் என அனைத்தையும் கற்றுக் கொடுத்த நம் தமிழர்களின் இன்றைய நிலைதான் என்ன தமிழின் பெருமை மறையவும் அழியவும் காரணமாக தமிழர்களே இருப்பது மிகவும் வருத்தத்திற்குரிய விஷயம் இதற்கு தீர்வுதான் என்ன சுலபம் ஒவ்வொருவரும் தமிழில் பேச ஆரம்பிப்போம் தமிழ் மேல் வெறிய செந்தமிழில் தான் பேச வேண்டும் வேறு மொழிகளில் பேசக்கூடாது என்றெல்லாம் கூட இல்லை தெரிந்த தமிழில் தலை நிமிர்ந்து வெட்கப்படாமல் பேசினால் போதும் தமிழின் பெருமையை வரப்படி யார் என்று யாரேனும் கேட்டால் தமிழன் என்று சொல்லாதீர்கள் மனிதன் என்று சொல்லுங்கள் உலகில் முதன் முதலில் மனிதர்கள் பேசியது தமிழில் தான் என்று நான் மட்டும் சொல்லவில்லை அலெக்ஸ் காவியல் போன்ற ஆராய்ச்சியாளர் At one time, we all spoke the same language on the planet. And the last time we all spoke the same language, the language was the Tamil language of India. That was the one language we all spoke. But we got too powerful. தமிழ்நாட்டில் பிறந்தவன் மட்டும் தமிழன் அல்ல ஆப்பிரிக்கனோ அமெரிக்கனோ கரு போசிக தமிழ் மேல் பாசம் நேசம் மதிப்பு கொண்டு தமிழ் பேசும் ஒவ்வொருவனும் தமிழன் தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்த்து நில்லடா தமிழன் நாங்க என்ன சொல்ல வரோம்னா வந்து தமிழ் எங்கள் தாய்மொழி அதனால் தமிழ் பற்றி பெருமையாக கூறுகிறோம் அவ்வளவுதான் மற்ற மொழிகள் கேவலம் என்றும் ஆங்கிலத்தில் பேசக்கூடாது அப்படின்னா நாங்க சொல்லவே இல்லை ஆங்கிலம் கண்டிப்பா அவசியங்க நீங்க பல பேருக்கு வந்து ஆங்கிலம் தான் சோறு போடுதுன்னு சொன்னா அது உண்மைதாங்க லாங்குவேஜ் ஜஸ்ட் பார் கம்யூனிகேஷன் வாட் மதர் இஸ் தெலுங்கு மலையாளம் கன்னடம் ஹிந்தி விஷ் பி ப்ரௌட் டு ரெப்ரஸன்ட் அவர் அதுதான் நாங்கள் சொல்றோம் எங்கள் ஜென்ரேஷன் பசங்களுக்குலாம் வந்து போர்வையா தமிழை பேசுறதே கஷ்டம் நடுநடல இங்கிலீஷ் வந்துடும் நாங்கள் இல்லைன்னு அது வந்து தப்புன்னு சொல்லல நாலு பேருக்கு முன்னாடி வந்து இங்கிலீஷ்ல பேசுனா கேட்டு தமிழ் தெரியும் அது மாதிரி நடிக்கிறது இந்த மாதிரி தான் நடக்குதுங்களா இதெல்லாம் தான் நடக்குது ஒருத்தருக்கு புரியலைங்கிறப்ப இங்கிலீஷ்லேயே பேசினாலும் தமிழில் பேச நம்ம கேவலப்படக்கூடாதுன்னா நாங்கள் சொல்கிறோம் தமிழில் பேச பெருமைப்படுவோம் தமிழில் பேச பெருமைப்படுவோம் தமிழில் பேச பெருமைப்படுவோம் தமிழன் என்று சொல்லடா தலை நிமில்லா தமிழ் என்றாண்டா